بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين.
இது வேதமாகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இறையச்சமுடையோருக்கு வழிகாட்டியாகும்.
الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். அவர்களுக்கு நாம் வழங்கியதிலிருந்து செலவும் செய்வார்கள்.
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون.
நபியே, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். இறுதி நாளையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள்.
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
இவர்களே தம் இறைவனின் நேர்வழியில் உள்ளவர்கள். இவர்களே வெற்றி பெறுவோர்.
إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون.
இறை மறுப்பாளர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களுக்குச் சமமே. அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள்.
ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم.
அவர்களின் உள்ளங்கள் மீதும் செவிப்புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களின் பார்வைகள் மீது திரை இருக்கிறது. அவர்களுக்கு கடும் வேதனையும் உள்ளது.
ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين.
அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். ஆனால் அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல.
يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون.
அவர்கள் அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற முனைகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கின்றனர். இதை அவர்கள் உணரமாட்டார்கள்.
في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون.
அவர்களுடைய உள்ளங்களில் நோயுள்ளது. ஆகவே அவர்களுக்கு நோயை அல்லாஹ் அதிகப்படுத்திவிட்டான். அவர்கள் பொய்யுரைப்போராக இருந்ததன் காரணமாக அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உள்ளது.